அம்மாச்சி ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
Public school.
என்ன மிஸ் உங்க பேரு?
மிஸ் பேரெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த ஸ்கூல்ல ஒரு கிளாஸ் இருந்தது.
கோமிதுர் பப்ளிக் ஸ்கூல்லையா?
அந்த ஸ்கூல்ல ஒரு கிளாஸ் இருந்ததா, தேர்ட் ஸ்டாண்டர்ட்னு வச்சுக்குவோம். அந்த தேர்ட் ஸ்டாண்டர்ட் பிள்ளைங்களுக்கு லீடரே இல்ல. மிஸ் தானே செலக்ட் பண்ணணும் லீடரை. அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு டெஸ்ட் வச்சாங்க பிள்ளைங்களுக்கெல்லாம். எல்லாருக்கும் ஒரு நாள் காலம்புரை எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாருக்கும் ஒரு ஒரு சின்ன தொட்டி கொடுத்தாங்க. கொடுத்தோன்னே எல்லாரும் எதுக்குன்னு கேட்டாங்க. இதுக்குள்ள நான் விதை போட்டு வச்சிருக்கேன், நீங்க
நீங்க ரொம்ப புளிங்க.
இல்ல நெக்ஸ்ட் வீக் வரும்போது யார் தொட்டியில உள்ள செடி பெருசா வளர்ந்துருக்கோ அவங்க தான் லீடர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு எல்லா குழந்தைங்களும் அந்த தொட்டியை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. 1 வீக் டைம் கொடுத்துருக்காங்கல்ல மிஸ், அதனால எல்லாரும் தொட்டியில தண்ணி ஊத்திக்கிட்டே இருந்தாங்க, செடி வளரும் செடி வளரும்னு. ஆனா யாரோட செடியும் வளரவே இல்லை. எல்லாரும் தொட்டி எடுத்துட்டு போனாங்க இல்லையா, யாரோட செடியும் வளரவே இல்லை. ஏன்னே தெரியல. ஆனா எல்லாரும் தண்ணியை எடுத்து எடுத்து ஊத்துனாங்க பாரு, செடி மட்டும் வளரவே இல்லை. அடுத்த வாரம் ஸ்கூலுக்கு போற டைம் வந்துட்டு மிஸ் இது என்ன சொல்றது. அதனால எல்லாரும் என்ன செஞ்சாங்க, எல்லாரும் தோட்டத்துல இருந்து ஒரு பெரிய பெரிய செடி எடுத்து அந்த தொட்டிக்குள்ள வச்சுக்கிட்டாங்க. சும்மா வச்சுக்கோ, உண்மை இல்ல, சும்மா வச்சுக்கிட்டாங்க. அந்த செடி தான் வளரலையே. தோட்டத்துல இருந்து வேற செடியை எடுத்து அதுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க. ஆனா ஒரே ஒரு பொண்ணு மட்டும் வைக்கவே இல்லை. அவ சொன்னா, நம்ம மிஸ் கிட்ட போய் உண்மைய சொல்லிடுவோம், செடி வளரவே இல்லை மிஸ்ன்னு உண்மைய சொல்லிடுவோம்னு நினைச்சுக்கிட்டு அந்த காலி தொட்டிய பைக்குள்ள எடுத்து வச்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. இவங்க எல்லாரும் என்ன செஞ்சாங்க, தோட்டத்துல இருந்து எந்த செடி பெருசா இருக்கோ அந்த செடியை எடுத்து தொட்டிக்குள்ள வச்சுக்கிட்டு போயிட்டாங்க. கிளாஸ் ஆரம்பிச்சுது. மிஸ் எல்லாரையும் கூப்பிட்டாங்க, இங்க வாங்க எல்லாரும் தொட்டிய காமிங்க அப்படின்னு. எல்லாரும் தொட்டிய காமிச்சாங்க பாரு, எல்லா செடியும் வளர்ந்துருந்தது. ஒரே ஒரு பொண்ணு செடி மட்டும் வளரவே இல்லை. அவங்க கிட்ட அந்த பொண்ணு கிட்ட மிஸ் கேட்டாங்க, என்ன ஏன் உன்னோட செடி மட்டும் வளரவே இல்ல, நீ தண்ணியே ஊத்தலையா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த பொண்ணு சொன்னா, நான் தண்ணி ஊத்துனேன் மிஸ், ஆனா வளரவே இல்லை மிஸ், என்னன்னே எனக்கு தெரியல, நான் உங்ககிட்ட என்ன நடந்ததுன்னு அப்படியே சொல்லிட்டேன், நான் சொல்றதெல்லாம் உண்மை மிஸ் அப்படின்னு சொன்னா. அப்பதான் மிஸ் சொன்னாங்க, இந்த பொண்ணு சொல்றதுதான் உண்மை, நான் வந்து தொட்டிக்குள்ள எந்த விதையும் போடவே இல்லை, நீங்க எல்லாரும் உண்மை சொல்றீங்களா பொய் சொல்றீங்களான்னு டெஸ்ட் பண்ணதான் நான் அந்த மாதிரி செஞ்சேன், நீங்க எல்லாம் தோட்டத்துல இருந்து வேற வேற செடி எடுத்து தொட்டிக்குள்ள வச்சுட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க பாரு. எல்லா பிள்ளைங்களுக்கும் ஒரே பப்பிஷயமா போயிடுச்சு. எல்லாரும் தலைய குனிஞ்சிட்டு அப்படியே உட்காந்துருந்தாங்க. அந்த ஒரு பொண்ணு தானே கிளாஸ்ல உண்மையே சொன்னா, அந்த ஒரு பொண்ண மிஸ் லீடர் ஆக்கிட்டாங்க.
நிறைய பேர் என்ன பண்ணாங்க?
நிறைய பேரு பொய் சொல்லி வேற வேற செடியை தொட்டிக்குள்ள வச்சுட்டு வந்தாங்கல்ல, அதனால அவங்களுக்கு லீடர் கிடையாது. இந்த ஒரே ஒரு பொண்ணு தான் உண்மைய சொன்னா. தொட்டிக்குள்ள செடி வளரல மிஸ் அப்படின்னு அவதானே உண்மைய சொன்னா.
எந்த நிலைமையிலையும் உண்மையே சொல்லணும்.
சொல்லிட்டு
அவங்க மிஸ்ஸு கிட்ட சொன்னாங்க, இனிமே நாங்க பொய்யே சொல்ல மாட்டோம் மிஸ், இனிமே உண்மையே சொல்லுவோம் மிஸ்ன்னு சொன்னாங்க.
அடுத்து வேற கேளுங்க.
அடுத்து வேற கதை நாளைக்கு.